கடந்த ஒரு மாத காலமாக சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையிலும் சேலம் மாவட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளை சேலம் மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் நாளிக்கல்பட்டி உள்ளிட்டு நாளிக்கல்பட்டி, தாசநாயக்கம்பட்டி, நிலவாரப்பட்டி, கெஜல்நாயக்கம்பட்டி, தமநாயக்கம்பட்டி, கொண்டலாம்பட்டி, நெய்க்காரப்பட்டி இந்த ஏழு ஊராட்சிகளும் சேலம் மாநகராட்சியில் இணைக்கப்படும் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. பனமரத்துப்பட்டி ஒன்றியத்தில் மொத்தம் இருபது பஞ்சாயத்து. இந்த இருபது பஞ்சாயத்துல இந்த ஏழு பஞ்சாயத்திலேயே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்கு இருக்கு. முப்பது தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்கு இந்த ஒன்றியத்துல. அப்ப சரிபாதி வாக்காளரை வீரபாண்டி தொகுதியிலிருந்து சேலம் மாநகராட்சியுடன் இணைக்க முயற்சி நடக்கிறது. நாளிக்கல்பட்டி ஊராட்சியில் இருக்கின்ற வாக்காளர் மற்றும் பொதுமக்களை அழைத்து ஒரு பொதுவான இடத்துல வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில இந்த பஞ்சாயத்தை மாநகராட்சியோட இணைக்கணுமா வேணாமான்னு மக்களிடம் கருத்து கேட்கணும். மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆகவே அந்த கருத்து கேட்டு நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டு, சொத்து வரி. இப்ப பாத்தீங்கன்னா அதிகபட்சமா பல கிராம பகுதியெல்லாம் நம்ம வரியே கட்டுறதில்ல. முப்பது ரூபா நாற்பது ரூபா வரும், எதனாச்சும் வழக்கு வரும், எதனாச்சும் வீடு கட்டணும், அந்த டைம்ல போய் வரி கட்டுவோம். அதிகபட்சமா நாற்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய்க்கு மேல இங்க வரியே இருக்காது. ஆனா மாநகராட்சியாக தரம் உயர்த்தி விட்டாங்கன்னா ஒரு சதுரடிக்கு ஐம்பது ரூபா ஐம்பத்தி நாலு ரூபா கணக்கு போட்டு வெட்டணும். அது சின்ன வீடா பெரிய வீடா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்ப ஊராட்சியில வீட்டு வரி தான் கட்டுறோம், அடிநல வரி கட்டலாம். மாநகராட்சியோட அடிச்சுட்டா அடிநலத்துக்கு தான் வரி போடுவாங்க. நீ நூறு சதுரடியில வீடு கட்டிருந்தா சதுரடிக்கு ஐம்பத்தி நாலு ரூபா கணக்கு போட்டு வரி கட்டணும். அதே ஆயிரம் சதுரடியில வீடு கட்டிருந்தீங்கன்னா சதுரடிக்கு ஐம்பத்தி நாலு ரூபா வரி போட்டு வீடு கட்டணும், வரி கட்டணும். ஆனா இங்க ஊராட்சியாருக்குள்ள நம்ம வீட்டு வரி மட்டும் தான் கட்டுறோம். அப்ப சொத்து வரி பல மடங்கு உயரும். நாற்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் கட்டுற நாம நாலாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய சூழல் வரும். அதே போல தண்ணீர் வரி, இப்ப செல்வராஜ் பேசினாரு, ஜே ஜே திட்டம், மோடி அரசு கொண்டு வந்த திட்டம். அது முதல்ல கனெக்ஷனுக்கே நம்ம ஆயிரத்தி நூறு ரூபாய் பணம் கட்டணும். ஆனா ஊராட்சியில யாருக்கிட்டையும் பணம் வாங்கல, வாங்காமையே பஞ்சாயத்து நிர்வாகம் ஏதோ ஒரு உருவத்துல போட்டு முடிச்சுட்டாங்க. இப்ப மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா இந்த கட்டாத பணத்தெல்லாம் ஒட்டுமொத்தமா வரி வசூல் பண்ணுவாங்க. ரெண்டாவது தண்ணி வரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். ஒரு ஆண்டுக்கு தண்ணி வரி மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். இது அதனாலதான் நாங்க இணைக்க கூடாதுங்கிறோம். அதே போல குப்பை வரி, இப்ப நம்ம அநேகமா நேற்று கேட்கல கருத்து கேட்கல ஒண்டியூர் பகுதியெல்லாம் குப்பை எடுக்க வரலன்னாங்க. ஆனா அங்க நாளிக்கல்பட்டியில காலையில எந்திரிச்சோன்னா ரெண்டு தூய்மை பணியாளர்கள் வந்து மக்கும் குப்பை ஆறு பேர் மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று அந்த குப்பையை வாங்கிட்டு போவாங்க. அதை வாங்கிட்டு போய் நம்ம பஞ்சாயத்துல ஏதோ ஒரு இடத்துல வச்சு அதை எரிச்சிடுவாங்க. ஆனா வருடம் அறுநூறு ரூபாய் குப்பை வரி போடுவாங்க. இப்ப குப்பை வரி கட்டுறோமா? குப்பை வரி கட்டுறதில்ல. ஒரு வருடத்துக்கு அறுநூறு ரூபாய் குப்பை வரி போடுவாங்க. அதே போல வீடு கட்டுறேன்னு வச்சீங்களா, இப்ப ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறோம்னா நம்ம கிளர்க்கு சரவணன் ஒரு விண்ணப்பத்துல எழுதி கொடுத்துட்டு வீட்டை தொடங்கலாம். சரி சரி நீங்க கட்டுங்கண்ணா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு வரைபடம் கொடுத்துட்டா அவர் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்லயே ஒரு ஒரு வீட்டை பொறுத்தவரை அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல வீடு கட்டுறதுக்கு பிளான் வரி கிடையாது. அதிகபட்சமா பாஞ்சாயிரம். அது நானூறுலயும் வரும், நாலாயிரத்துலயும் வரும், ஐயாயிரத்துலயும் வரும். ஆனா இது நாம இங்க கொடுத்துட்டு நாம் பாட்டு வீடு கட்டலாம். ஆனா மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா இந்த பிளான் வரி குறைஞ்சபட்சம், அதை இங்க இன்ஜினியர் வந்திருக்காரு, கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் இன்ஜினியர், குறைந்தபட்சம் நாற்பதாயிரம்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வரும். அது மட்டும் இல்ல, உடனே கிடைக்காது, வருஷ கணக்கில் அலையணும். அப்புறம் வாங்கிட்டு தான் நீ வீடு கட்டவே தொடங்கணும். நம்மளால எங்க கடன் கடன் வாங்கி தான் கடைக்காலே போடுவான். ஆகவே இந்த மாநகராட்சியோட அடிச்சா வீடு கட்டங்காட்டியும் ரொம்ப சிரமப்படணும். அதனாலதான் இணைக்க கூடாதுங்கிறோம். அப்புறம் பட்டா பட்டா இப்பயே வழங்குறது இல்ல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மாநகராட்சியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இலவச பட்டா வழங்கக்கூடாதுன்னு சென்ற ஆட்சி அம்மையார் ஆட்சியில ஒரு சட்டத்தை போட்டு போயிட்டாங்க. இந்த ஆட்சி வந்தோடனே அந்த சட்டத்தை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் எடுக்கல. அந்த சட்டத்தை எடுக்கணும். ஆகவே பட்டா வழங்குறது ரொம்ப சிரமமா இருக்கும். மாநகராட்சி ஆயிடுச்சுன்னு வச்சீங்களா பட்டா கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் மாநகராட்சிக்கு சொந்தமான இடமாயிடும். அதனால மாநகராட்சியோட இணைக்கூடாதுங்கிறோம். அடுத்தது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை பலர் கேலி கூட பண்றாங்க. ஆனா கேலி பண்றவங்களுக்கெல்லாம் அது காலம் தான் பதில் சொல்லணும். இப்ப இங்க இருக்கிறவங்களா கிட்டத்தட்ட வந்திருக்கிறீங்களா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இருந்து வந்தவங்க தான். ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் அந்த வேலைக்கு போறாங்க. அவங்க போற கொஞ்ச நேரம் வேலை செய்யறாங்க, இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த திட்டம் முற்றிலும் பறி போயிடும், வேலையே இருக்காது. இதனால நான் சொன்னது இத்தனை வரல சொன்னது உயர்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா மாநகராட்சியோட இணைச்சிட்டா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் சுத்தமா இருக்காது. அந்த திட்டமே ரத்து பண்ணி விடுவாங்க. ஆகவே அதுக்காகத்தான் மெயினா வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இந்த ஏழு பஞ்சாயத்துல மட்டும் பத்தாயிரத்தி எட்நூறு பேர் பறி போகுது. இந்த இந்த இருபது பஞ்சாயத்துலயும் பதினாலாயிரம் பேர் தான் பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா இந்த ஏழு பஞ்சாயத்திலேயே பத்தாயிரத்தி எட்நூறு பேரு பதிவு பண்ணிருக்காங்க. இந்த பத்தாயிரத்தி எட்நூறு பேருக்கும் முதல் கட்டமாக இந்த வேலை பறி போயிடும். எங்க போறது? தேவையோ வருஷத்துக்கு பத்து நாள் இருபது நாள் ஐம்பது நாள் வேலை கொடுத்தா கூட இதே ஒரு ஆண்டுக்கு நூறு ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சு இந்த மாத்திரை செலவுக்குன்னா சாவும். ஆனா இந்த சட்டம் முற்றிலும் பறி போய்விடும். இந்த சட்டம் முற்றிலும் இருக்காது. ஆகவே அதனாலதான் மாநகராட்சியோட இணைக்க கூடாதுங்கிறோம். இன்னொரு விஷயம், நிறைய புறம்போக்கு இடம் இருக்கும் ஊராட்சியில. இந்த புறம்போக்கு இடத்தெல்லாம் சேலம் மாநகராட்சியில இருக்கிற குப்பையை கொண்டு வந்து இங்க கொட்டுவாங்க. இது மாநகராட்சியோட இணைச்சிட்டா யார் இடம்? மாநகராட்சி இடம், நம்ம இடம் கிடையாது. இப்ப பஞ்சாயத்துக்கோ ஒன்றியத்துக்கோ கட்டுப்பட்ட இடம். மாநகராட்சியோட இணைச்சிட்டாங்கன்னா இந்த இடம் முழுவதும் மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இந்த பக்கத்து பாத்தீங்கன்னா நம்ம கரடு, தலைமலை கரடு, இந்த கரடு எல்லாம் நல்லா அழகான இருக்கும். அந்த பகுதியில நிறைய புறம்போக்கு இடம் இருக்கு. இந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து எங்க கொட்டுவாங்க? ஒதுக்குப்புறமா இருக்கு அப்படின்னு அங்க கொட்டி எரி விடுவாங்க. அங்க கொட்டி எரி விட்டா அந்த புகையெல்லாம் எங்க வரும்? இந்த பக்கம் தான் வரும். இப்ப நாலு நாள் அஞ்சு நாளா ஒரு செய்தி பாருங்க. ஏற்காட்டு அடிவாரத்துல செட்டிசாவடி ஊராட்சியில கடந்த இருபது வருஷமா குப்பையை கொட்டிட்டு இருக்காங்க. அந்த குப்பையை கொட்டி இப்பெல்லாம் எரிவிட்டு அந்த பகுதியில பூரா மாசுபடுது. அங்க இருக்கிற வயசானவங்களுக்கு எல்லாம் ஆஸ்மா நோய் வருது. ஆகவே இந்த குப்பையை வேற இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த ஏழு அம்ச எட்டு அம்ச கோரிக்கையை வைத்துதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேலம் மாநகராட்சியோட இணைக்க கூடாது என்று ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி இருக்கிறது. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் ஒன்றிய கவுன்சிலர், பதிமூணு ஒன்றிய கவுன்சிலர், பதிமூணு ஒன்றிய கவுன்சிலர் ஏழு ஒன்றிய கவுன்சிலர் பாதிக்கிறாங்க. ஆனா ஏழு பேர்ல ஒருத்தர் கூட வாய் திறக்கல. திறந்தாங்களா சார்? பாருங்க, அவர் சாட்சிக்கு வந்து அவர் பொதுவானவர், அவர் நிருபரே பொதுவானவர். நானும் கத்து கத்துன்னு கத்துறேன், நீங்க பேசுங்கம்மா, அவங்க ஆதரவா சொல்லுங்கம்மான்னு. ஒரு கவுன்சிலர் கூட எங்களோட இணைக்கூடாது அப்படின்னு சொல்ல. ஆனா வெளியே வந்து என்ன சொல்றாங்க, நான் இணைக்க விட்டுறாதீங்கண்ணா அப்படிங்கிறாங்க. இதுல எல்லா கட்சியும் இருக்குது, திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது. பதிமூணு கவுன்சிலர்ல எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் கூட வாய் திறந்து பேசல. எனக்கு பேசுற வாய்ப்பு கிடைச்சது பனமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்ல அந்த கூட்டத்துல மாநகராட்சியோட இணைக்க கூடாது என்று பேசின முதல் ஆர்ப்பாட்டம் நாளிகல் பட்டியல தான். இந்த நாற்பது பஞ்சாயத்திலையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கங்க போராட்டத்துக்கு தயாராயிருச்சு. இந்த ஏழு பஞ்சாயத்து அலுவலகம் முன்பும் இது போன்ற போராட்டம், அது பெரிய போராட்டமா இருக்கட்டும் சின்ன போராட்டமா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி தன் எதிர்ப்பை தெரிவித்தது என்று அடையாளப்படுத்துவதற்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழுவின் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்து இந்த போராட்டத்தை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.